என் நமக்கு பின்னால், எங்களுக்கு பின்னால் என் உம்மத்தினர்கள் வருவார்கள். அவர்கள் என்னை பார்த்திருக்க மாட்டார்கள், ஆனால் என்னை கொண்டு ஈமான் கொள்வார்கள். அல்லாஹ் என்னை அந்த எந்த அன்புக்காக உலகம் முழுவதும் அன்பு நிலவ வேண்டும் என்பதற்காக அனுப்பினானோ அந்த அன்பின் தாக்கமான என்னுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் ஒவ்வொரு சரியத்தினுடைய சட்டங்களையும் பின்பற்றுவார்கள். என்னை பார்க்கவில்லை, என்னை கொண்டு ஈமான் கொள்வார்கள். என்னுடைய மார்க்கத்தை அவர்கள் பின்பற்றுவார்கள். நான் அவர்களுக்கு எந்த மார்க்கத்தை போதித்தேனோ அந்த மார்க்கத்தினுடைய அத்தனை விஷயங்களையும் தன் வாழ்க்கையிலே கடைபிடிப்பார்கள். நீங்கள் என்னை பார்த்து எனக்காக என் மார்க்கத்திற்காக உயிரை கொடுக்கிறீர்கள், ஆனால் என்னை பார்க்காமல் என்னுடைய சகோதரர்கள், என்னுடைய சகோதரர்கள் என்னுடைய இந்த மார்க்கத்திற்காக அந்த மார்க்கத்தினுடைய சரியத்துடைய சட்டங்களை நிலைநாட்டுவதற்காக தேவைப்பட்டால் தன் உயிரை கொடுப்பார்களே, அந்த சகோதரர்களை நான் நினைக்கிறேன், அந்த சகோதரர்களை நான் நினைக்கிறேன், நான் பிரியப்படுகிறேன். மதித்து அது அன்பின் உச்சபட்சம், அதிகம் அதிகம் பிரியப்படுவதற்கு சொல்வது. அதனால் தான் சொன்னார்கள், பின்னால் வரக்கூடிய என் சகோதரர்களை நான் பிரியப்படுகிறேன்.